ஒரு கவிதைக்கு, ஒரு எழுத்துக்கு, ஒரு சொல்லுக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தப்பெண்ணங்களை, அழுக்குகளை ஆழ அகல தோண்டி புதைக்கும் வல்லமை உண்டு. அந்த மாதிரியான எழுத்துக்களையும் கதைகளையும் கவிதைகளையும் தேடி தேடி படிப்பது அப்படின்றது நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு கடமைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி என்னைய சமீபத்தில் ரொம்ப தொந்தரவு செய்த ஒரு சிறு கவிதை தொகுப்பு வைக்கோல் இன்று பசுவானது, கவிஞர் பூர்ணா அவர்கள் எழுதியிருக்காங்க. அருமையான ஒரு தொகுப்பு. இதில் எல்லா கவிதைகளுமே பயங்கரமாக இருக்குது. அதில் ஒரு கவிதை இரத்த பந்தங்கள் அப்படின்னு அந்த கவிதைக்கு தலைப்பு. இந்த கவிதையை நீ எங்கெல்லாம் கொண்டு போய் விட்டுச்சுன்னு நான் சொல்கிறேன். அண்ணன் தம்பி சண்டைக்கு பின் நடைபாதையில் முள்ளையும் மரத்தையும் போட்டு வைத்தனர். விளையாட போய் காலில் ரத்தம் சொட்ட சொட்ட வீடு வந்த மகன், ஏப்பா பெரியப்பா பாதை மேலே முள்ளை போட்டு வச்சிருக்கு என்றான். இந்த குழந்தைகிட்ட அந்த அப்பா என்ன பதில் சொல்லுவது? அப்போ நிலம் என்பது ஒரு இரத்த பந்தங்கள், அண்ணன் தம்பிகளோட ஏற்பட்ட ஒரு பகையை குழந்தையோடைய குரலில், ஒரு கள்ளமில்லாத குழந்தையோடைய ஒரு கேள்வியால் அப்படி துணுக்குற செய்கிறது இருக்குல்ல, அது இந்த வார்த்தையில் இருக்குது, இந்த கவிதையில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இனி இந்த கவிதை எங்கெங்கேயோ கொண்டு போயிடுச்சு. நிலம் என்பது ஏன் மனிதனை பிரிக்குது அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. இப்போது வேட்டையாடியாக வாழ்ந்தோம் நம்ம. அப்போ நிலம் எல்லாம் எல்லாருக்கும் பொதுவானதாக இருந்தது. இது எல்லாருக்கும் பொதுவானதா அப்படின்ற கேள்வி கேட்டாலே அதுக்கு பதில் சொல்ல முடியாத ஆட்களாக தான் நம்ம வாழ்ந்தோம். ஆனால் என்று மனிதர்களை எடுத்து வைத்து கொண்டு அவர்களுடைய உழைப்பை உரிந்து கொண்டு அவர்களை தனக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய ஆட்களாக, அடிமைகளாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு நிர்வாகம், ஒரு கருத்து, அப்படி ஒரு முறை வந்ததுக்கப்புறம்தான் நிலம் என்பது என்னுடையது உன்னுடையது அப்படின்ற ஒரு பிரிவினையை தோற்றுவிக்குது. அது இன்று வரை ஒரு தாய் வயிற்றில் பிறந்த சகோதர சகோதரிகள் யாவரையும் இணைய விடாமல் ஒரு வரப்பு அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அந்த வரப்பு மாதிரி தடுத்து நிப்பாட்டியிருக்கு. விசேஷங்களில் கூடலாம், கேதங்களில் கூடலாம், நிலப்பிரச்சனையில் கூட முடியாது. நிலம் என்பது பிரிக்க தான் செய்கிறது. நிலம் உன்னுடையது என்னுடையது, நீ பெரியாளா நான் பெரியாளா, நிலம் அப்படின்றது வந்து வெறும் நிலம், அது சொத்தாக மட்டும் இல்லை. என்னுடைய ஒரு செண்டு இடத்த ஒரு வரப்பை கூட உனக்கு நான் பயன்படுத்துவதற்கு விட்டுட்டேன் அப்படின்னா, நீ அல்லது என்னுடைய நிலத்தை வந்து ஒரு ஒரு வரப்பளவில் எடுத்துட்ட அப்படின்னா அது என்னவாகுதுன்னா தன்னுடைய ஈகோ வந்து அங்கே கிளறி விடப்படுகிறது. அந்த இவ்வளோண்டு வரப்போகிற இடம் தானே, அதை வச்சு அவன் என்ன ஆண்டு அனுபவிக்க போகிறேன் அப்படின்னு கிடையாது. நீ அந்த இடத்த பயன்படுத்துகிறன்னா என்னை நீ கேனையாக்குற, என்னை நீ அடிமையாக்குற, என்னை நீ சொம்பையாக்குற, அப்போ நீ அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்றதுக்காக தான் இன்று வரை இந்த நிலத்தகராறுக்காக மஞ்சப்பையோடு அலையக்கூடிய தாலுகா ஆஃபீஸுக்கும் கலெக்டர் ஆஃபீஸுக்கும் அலையக்கூடிய பெரியவர்களும் நம்ம பார்த்துருக்கோம். எத்தனையோ பேர் அந்த மஞ்சப்பையோடையே செத்து போனாங்க. இது நடந்து நிலம் என்பது அங்கே கொண்டு போய் விட்டுருது. இது தவிர்க்கவே முடியாத வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு மிருகம் மாதிரி இருக்குது. நிலம் வந்து உன்னுடையது என்னுடையது, நீ பெரிதா நான் பெரிதா அப்படின்றது. இப்போ இதையெல்லாம் வந்து எங்கேருந்து வந்து ஒரு அந்த பார்வையை வந்து கொஞ்சமாவது இலக்கமாக்க செய்கிறது. விட்டு கொடுத்தல் அப்படின்றது வந்து இங்கே வந்து கேணத்தனம், சகித்து கொண்டு போகிறது அப்படின்றது வந்து இங்கே வந்து சொம்பத்தனம் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்குது. அதனால தான் அவர் எவ்வளோ பெரிய ஒரு பெருந்தன்மையான ஆளாக இருந்தாலும் நிலம் இப்படி வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுடைய நிலத்தை வந்து கூட பிறந்தவன் பயன்படுத்தினாலும் அல்லது பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் பயன்படுத்தினாலும் தங்க அக்கா பயன்படுத்தினாலுமே வந்து என்னவாகுது அப்படின்னா, என்னை நீ வந்து சீப்பாக நினச்சிட்ட, அதனால தான் என்னுடைய இடத்த நீ வந்து ஏறி பயன்படுத்துகிற அப்படின்ற வந்து கோபம் அப்படின்ற வன்மம் வந்து உக்கிரமாகுது. இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? இந்த சொத்து அப்பா சொத்து, இது பெரியப்பா சொத்து, இது சித்தப்பா சொத்து, இது அந்த சித்தப்பா சொத்து, இது அந்த அத்தை சொத்து, அதெல்லாம் அதுக்கு தெரியாது. இது சித்தப்பா, இது பெரியப்பா, இது அப்பா, இது அத்தை, இது மாமா, இது அண்ணன், இது அக்கா, இதுதான் தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது பெரியப்பா ஏன் நடந்து போகிற பாதையில் முள்ளையும் கல்லையும் போட்டு வச்சிருக்காரு அப்படின்னு அதில் போய் மோதிட்டு இடிச்சிட்டு காலில் ரத்தம் சொட்ட சொட்ட வந்து அந்த கேட்குறது இருக்குல்ல, அந்த இடம் பயங்கரமான ஒரு இடமா இருக்குது. இந்த மாதிரியான இடங்களை வந்து பதிவு செய்வதும் எழுதுவதும் இப்படியே இருக்கோம்ல, நிலம்தான் பெருசு, தனக்கானது தான் முக்கியமானது அப்படின்னே இருக்கோம்ல. அதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு சின்ன ஒரு தொந்தரவு செய்து விட்டு கொடுத்து, சரி உர்ரா தம்பி தானே, சரி உர்ரா அண்ணன் தானே அப்படின்ற ஒரு எண்ணம் அப்படி வர செய்வதற்கு இந்த மாதிரியான கவிதைகள், வார்த்தைகள், இந்த மாதிரியான அணுகுமுறைகள் தான் வந்து இந்த சமூகத்துக்கு வந்து ரொம்ப தேவையாக இருக்குது. அது இந்த கவிதையில் இருக்குது. வாய்ப்புள்ளோர் படிங்க. நன்றி.